Simbudevan இயக்கத்தில் காமெடி கிங் யோகி பாபு நடிப்பில் போட் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் திரையரங்குகளில்.
குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும்.
bsp தரப்புல cbi விசாரணை கேட்குறாங்க. மாநில அரசோட காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையா?
இல்லை, எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. தேசிய தலைவர் பெகன்ஜி mayawati அவர்களும் cbi விசாரணை தான் வேணும். இந்த படுகொலையில் ஆளுகின்ற அரசுக்கு ஏதேனும் சம்மதம் இல்லை அப்படின்னா நீ சிபிஐக்கு மாற்று.
vck thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாநில அரசோட காவல்துறையே இது விசாரணை போதுமா இருக்கு, cbi விசாரணை இது தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த அந்த என்கவுண்டருக்கும் வந்து ஒரு மன மாறுதலை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி நீங்கள் இருக்கிறதுனால, திமுக இருக்கிறதுனால உங்களுக்கு cbi வேணாம், cb cid தமிழக காவல்துறையே போதுன்ற அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அன்னைக்கு நேரு அவருடைய தம்பி ராமஜெயம் இறந்தப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருந்துட்டு cbi தானே வேணும் நீங்கள். அப்போ cbi வேணும்னா நீங்கள் இப்போ மட்டும் ஏன் வேணான்றீங்க? உங்களுக்கு உண்மையாகவே இந்த படுகொலையில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா நீங்கள் சிபிஐக்கு மாற்றுங்க.
Armstrong அவர்களோட படுகொலைக்கு நீதி கேட்டு pa ranjith அவர்கள் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக வந்து சென்னையில் வந்து பேரணி நடத்தினாங்க. அங்கே பங்கேற்காதீங்க அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க.
அங்கே யாரை வந்து யார் தவறாக பேசிட முடியும்?
இல்லை, ஆளும் அரசை வந்து தவறாக விமர்சிப்பீங்க, காவல்துறை வந்து
தவறான என்னங்க விமர்சிப்பாங்க? உங்களோட சட்டம் ஒழுங்கு இங்கே வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அதை வந்து கேட்கறது வந்து தவறா? பஸ் எரிச்சோமா, கலாட்டா பண்ணோமா, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு கேள்விக்குறியாக்கணுமா? கிடையாது இல்ல. அடுத்த நாள் பேரணி இருக்கும் பொழுது முதல் நாள் வந்து வீடியோ வெளியிடுவதே என்னை போன்றவர்கள்லாம் பேரதிர்ச்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே வந்து பிஎஸ்பிக்கு ஏன் pa ranjith அவர்கள் வாக்கு செலுத்தலை? அப்போதைக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்தார், இப்போதான் திமுக இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அவருக்கு தெரிய வருதா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில், இருபத்தி ஒன்று தேர்தலில் நானும் பொன்னேரி தொகுதியில் சட் தனி தொகுதியில் போட்டியிடுறேன். அப்போ அவர் வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் என்னுடைய ஆதரவு அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டார். வீடியோ வெளியிட்ட உடனே நான் வந்து எழுத்து எழுத்தின் மூலமாக சமூக சமூக வலைதளங்களில் எழுதுறேன். இவ்வளோ நாள் திமுக வந்து உங்களுக்கு சமூக நீதி ஆட்சி இல்லை, சமத்துவமாக நடந்துக்கல, இப்போ உங்களுக்கு சமத்துவமாக நடந்துக்கு நடந்துக்கோன்ற அளவில் நீங்கள் எப்படி வந்து ஆதரவு கேட்பீங்க?
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புதுச்சேரி bsp மாநில ஒருங்கிணைப்பாளர் bhavani ilavenil அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
திரு Armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இறந்திருக்காங்க. அதன் பிறகு பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அது என்ன கொலை, அரசியல் கொலையா அல்லது மற்ற ஒரு நிகழ்வா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க.
Armstrong அவர்களை பற்றி சொல்லுங்க மேம். ஏன்னா அவர் மீதே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து கல்வியாளர்னு ஒரு தரப்பும் பேசுறாங்க, அவர் வந்து ரவுடி அப்படின்னு ஒரு தரப்பும் சொல்றாங்க. Armstrong அவர்களை பற்றி சொல்லுங்க.
Armstrong அண்ணா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பண்பான ஒரு மனிதர்கிட்ட நம்ம பேசுற ஒரு உணர்வை ஒரு பத்து நிமிஷத்துல அவர்கிட்ட நம்ம பேசணும்னா அந்த உணர்வை நம்ம கடத்திடுவாரு. இன்னைக்கு சொல்ற விஷயங்கள்லாம் அவரோட பேசிக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா அவரை ரவுடி, கட்ட பஞ்சாயத்து, இன்னும் என்னென்னமோ சொல்லி சித்தரிக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அவரோட பழகுன அத்தனை யாராவது ஒருத்தர் ஆமா ஐயோ ஆமாங்க அவர் அப்படிதான் அப்படின்னு ஏதாவது பொது வெளியில சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மளால பார்க்க முடியுதா? கிடையாது. அவர் வந்து எப்படின்னா எல்லா இளைஞர்களையும் எல்லா தொண்டர்களையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு பண்பாட்டு அளவுல ஒரு சமத்துவத்தோட நடந்துக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவராக தான் நாங்க பார்க்குறோம். அப்படிதான் அவர் வாழ்நாள்ல நடந்துக்கிட்டாரு. இன்னைக்கு இவங்க வந்து மீடியாக்காக வந்து அவர் மறைவுக்கு பின்னாடி அவருக்கு பல பட்டங்களை கொடுக்கறதெல்லாம் வந்து உண்மையாவே அயோக்கியத்தனம். அவர் வந்து ஒரு இன்னைக்கு ப வடசென்னை முழுக்க, ஏன் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு வந்து படிக்கணுங்கிற ஊக்கத்தை கொடுத்து அவர்களுக்கு வந்து ஒரு பண்பாட்டு மீட்டுருவாக்கம்ங்கிறத பௌத்த பண்பாட்டை கொண்டு வந்து எல்லா இளைஞர்கள் மத்தியிலும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. பௌத்தம்ங்கிறதே பஞ்சசீலம் கொள்கை தான். அது அறத்தின் வழியில நடக்கக்கூடிய ஒரு கொள்கை தான். அது ஒரு மார்க்கம் தான். அந்த கொள்கையை யார் பின்பற்றுறாங்களோ அந்த கொள்கையை ஏத்துக்கிட்ட அர்த்தம் தான். ஸோ அதன் அடிப்படையில தான் அவர் வந்து களமா களமாற்றினார். பண்டிதர் அயோத்திதாசர் மீ கொண்டு வந்த பௌத்தத்தை மீட்டுருவாக்கம் செய்த ஒரு மகத்தான தலைவர் அப்படின்னா அண்ணன் Armstrong அவர்கள் தான்.
இப்போ Armstrong அவர்கள் இறந்த பிறகு வந்து இந்த கட்சி இப்போதான் எனக்கு தெரியும், இவர் பேசுனதெல்லாம் இப்போதான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Armstrong அவர்களை பொறுத்த வரைக்கும், bsp பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அவர்களுடைய அரசியலை வந்து கூட்டணி நோக்கி பயணிச்சிருந்தா அந்த அரசியல் வந்து இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துருக்குமா?
இங்க பிஎஸ்பியினுடைய அரசியலை வந்து இங்க வெகுஜன மக்களுக்கு இன்னும் கொண்டு போய் சேர்க்கல. அது கொண்டு போய் சேர்க்க விடாத அளவுக்கு இங்க ரொம்ப எல்லாரும் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டாங்கன்றதான் என்னுடைய புரிதல். என்ன அப்படின்னா, நாங்க வந்து இது வந்து ஒரு மிஷினரி இயக்கம் தான். நம்மளோட வெற்றி தோல்விங்கிறது தேர்தலில் இன்னைக்கு வெற்றி கிடைக்கலாம், நாளைக்கு தோல்வி வரும், இல்லை அடுத்த நாள் வெற்றி வரும், அது நிரந்தரம் கிடையாது. ஒரு இளைஞர்களை ஒரு தொண்டர்களை பண்பட்டு வழிநடத்தி கொண்டு போகிறது, அவர்களை அறத்தின் வழியில கொண்டு போகிறது தான் பிஎஸ்பியினுடைய இயக்கம். இங்க வந்து வெறும் எஸ்சி மட்டும் வந்து ரோல் பண்ணி அவங்க அதிகாரத்துக்கு போறது வந்து bsp கிடையாது. பிஎஸ்பியில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டி இவங்க அத்தனை பேரோட, ஏன் பார்ப்பனர்கள் உள்பட அத்தனை பேரையும் அரவணைச்சு ஒரு தலித் தலைமையில ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், அது முதலமைச்சராகவோ பிரதமராகவோ கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொள்கை நிலைப்பாடு. அந்த அளவுல இங்க இருக்கிறவங்க வந்து ஒரு குறுகிய வட்டத்திலேயே சிந்திக்கிறதுனால பிஎஸ்பியினுடைய கொள்கை கோட்பாடு அவர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்க எங்களுடைய பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தோம். எங்களுடைய தலைவர் வந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவங்களுடைய ஆட்சியினுடைய சாதனையா அவங்களுடைய ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. நான் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, இன்னைக்கு சொல்றாங்கல்ல அவரை ரவுடி, கட்ட பஞ்சாயத்து அப்படி என்னென்னவோ பெயர்கள் சொல்கிறாங்களே. நான் வந்து ஒரு ஒரு மாவட்ட தலைவராக, வடசென்னை மாவட்ட தலைவராக இருக்கும் பொழுது, ஆளுகின்ற அரசு இப்படியான ஒரு நிலைப்பாடை வைக்கும் பொழுது, நான் என்னுடைய மாவட்டத்தில் அரசுக்கு எதிரான ஒரு முழக்கத்தை முன்வைக்கணும்னு சொல்லிட்டு ஜெய்பீம் மாடல் தான் அது, திராவிட மாடல் கிடையாது. பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்ததுனால தான் நீங்கள் முதலமைச்சரானீங்க. சனாதன கோட்பாடை தகர்த்துனது பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதின இந்திய அரசியலமைப்பு கா சட்டம். கான்ஸ்டிடியூஷன் இல்லைன்னா இன்னைக்கு வந்து திரு கருணாநிதி அவர்களோ திரு ஸ்டாலின் அவர்களோ முதல்வர் ஆகியிருக்க முடியாது. அப்போ ஜெய்பீம் மாடலால் மட்டும்தான் இது வந்து சாத்தியப்படும், எல்லாருக்குமான சமத்துவ அரசியலை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன் வச்சு நான் களப்பணியாற்றுறேன். உண்மையாகவே இவங்க சொல்கிற மாதிரி அவர் ரவுடி, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவராக இருந்தா, ஒரு சமத்துவத்தை போதிக்காதவராக இருந்திருந்தா என்னை வந்து சிறுமப்படுத்தி ஓரங்கட்டி இருந்திருக்க முடியும். அப்படி பண்ணலை. ஒரு பெண் எடுத்து வைத்த ஒரு முழக்கமாக இருந்தாலும் ஆளுகின்ற அரசுக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு முழக்கத்தை முன் வச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே தமிழக அளவில் ஜெய்பீம்ங்கிற ஒரு முழக்கத்தை வந்து பி bsp வந்து வலுவாக கொண்டு போகிறோம். அப்போ இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு பெண்ணை தன்னுடைய சகோதரியை தட்டி கொடுப்பது போல தட்டி கொடுத்து இது மாநில அளவில் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஜெய்பீம் மாடலுங்கிற முழக்கத்தை மாநில அளவில் கொண்டு போயிட்டு அவர் வீரியமாக களப்பணி செஞ்சிருந்தார். அதன் அதனுடைய ஊடாக வந்த பேச்சுக்கள் தான் இன்னைக்கு சமூக வலை வலைதளங்கள்ல ஆஹ் பரவி நிரவி கிடக்குது. இன்னைக்கு எல்லாரும் போயிட்டு அவர் பேசின பேச்சுக்களை சிலாகித்து பேசுறாங்க. இப்படியான ஒரு தலைவரை வந்து நாங்க பார்க்கல, சந்திக்கல, பேசல இப்படின்னு நிறைய பேர் ஆதங்கப்படுறது என்னன்னா அவருடைய பண்பட்ட பேச்சு தான். அவருடைய பேச்சுகள்ல எங்கேயுமே வந்து உணர்ச்சி வசக்கூடிய உணர்ச்சி வசக்கூடிய பேச்சுக்கள் இருக்காது. பண்பான வழியில தான் அவர் வந்து ஒரு விமர்சனத்தை கூட நாகரிகமாக தான் வச்சு பேசுவார். அப்படிப்பட்ட தலைவரை வந்து ஆஹ் நாங்க எங்களுடைய கொள்கை கொள்கை இப்ப நானே வந்து மீடியாக்கள்ல தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளு. நான் ஏதாவது ஒரு முரண்பட்ட கருத்துக்களோ இல்லை ஒரு தலைவர்கள் மீது வருத்தப்பட்டு கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் கோபத்தின் வெளிப்பாடு ஒரு வார்த்தைகள் வந்துட்டா கூட என்னை வந்து நெறிப்படுத்தக்கூடிய இடத்துல தான் அண்ணன் armstrong அவர்கள் இருந்தாங்க. அப்படி பேசக்கூடாது, இப்படி பேசணும் அப்படின்னு. அப்ப என்னை ஊக்கப்படுத்தலை, நீ இப்படி பேசு, அவருக்கு எதிராக நீங்க இப்படி பேசுங்கன்னு கொம்பு சீவி விடலை. மாறாக என்னை பண்படுத்தக்கூடிய பக்குவத்தோட நீ அரசியல் பண்ணணும், பக்குவத்தோட வந்து நீ மேடைகள்ல பேசணும்னு என்னை பண்படுத்தின ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் வந்து இன்னைக்கு பேசின அரசியல் இன்னைக்கு பட்டி தொட்டி கிராமம் முழுக்க போய் சேர்ந்திருக்கு. அன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து கொண்டு போய் சேர்க்காததனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து இவரை பறிகொடுத்துட்டு இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறதா நாங்க நான் என்ன அளவுல புரிஞ்சுக்கிறேன்.
Armstrong அவர்களோட படுகொலைக்கு பிறகு பல்வேறு கட்சிகள் வந்து சிபி cbi விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஆளும் தரப்புல வந்து சிபிசிஐடி விசாரணை போதும், அது சரியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. bsp தரப்புல cbi விசாரணை கேட்குறாங்க. மாநில அரசோட காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையா?
இல்லை, எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அதனால தான் ஆரம்பம் முதல்ல இருந்து நாங்கள் cbi வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தேசிய தலைவர் பெகஞ்சி mayawati அவர்களும் cbi விசாரணை தான் வேணும், இந்த படுகொலையில ஆளுகின்ற அரசுக்கு ஏதேனும் சம்மதம் இல்லை அப்படின்னா நீ சிபிஐக்கு மாத்து, நாங்கள் சிபிஐல பார்த்துக்கிறோம் அந்த வழக்கு விசாரணை, உங்களுக்கு ஏதேனும் தொடர்பு இருக்குதா, இதில் எதனா சிபிஐக்கு மாத்துறத எதனா பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அவங்க அண்ணன் armstrong அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வரும்போது வலுவாக வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு என்ன இதில் ஒரு முரண்பாடு அப்படின்னா, படுகொலை நிகழ்ந்து பெரம்பூருக்கும் அண்ணா நகருக்கும் எவ்வளோ இடைவெளி இருக்க போகுது? இங்க படுகொலை நிகழ்த்திட்டு சர்வசாதாரணமாக அண்ணா நகர்ல போயிட்டு அவங்க சரண்டர் ஆகுறாங்க அப்படின்னும் போது இதெல்லாம் தான் நமக்கு கேள்விகளை உண்டாக்குது. தினம் ஒரு செய்தி, தினம் ஒரு விஷயங்கள், தினம் ஒரு நபர்கள் இந்த கொலைக்கு பின்புலமாக இருக்கிறாங்க, இதற்கு இவர்கள்லாம் துணையாக இருக்கிறாங்க, இவ்வளோ பண பரிவர்த்தனை வந்திருக்கு, இத்தனை கட்சிகள் இதுல கூட்டாக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு இங்க திரைக்கதைகள் நிறைய புனையப்படுதா நாங்க பாக்குறோம். அது மட்டும் இல்லாம அண்ணன் armstrong அவர்கள் இறந்ததா அவர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு வீடியோ காட்சி வந்து சமூக வலைதளங்கள உலாவிட்டு இருந்தது. அப்போ அந்த சிசிடிவி காட்சிகள்ல பாருங்களேன், எல்லா மீடியாக்களுக்கும் ஒரே மாதிரியான சிசிடிவி தான் வந்திருக்கும். எழுத்து வடிவம் கூட இவர் திருவேங்கடம், இவர் இன்னார், இவர் இன்னாருன்னு போடக்கூடிய எழுத்து வடிவம் கூட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அப்போ இது வந்து யார் தயாரிக்கப்பட்டு இது வந்து ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டது? காவல்துறையா இல்லை ஆளுகின்ற அரசா? அப்போ இந்த கேள்வி எங்களுக்கு இயல்பா வருதுல. ஒரு தொண்டர், நாங்கள் ஒரு ஒரு தலைவரை பறிகொடுத்து ப பறிகொடுத்துட்டு நாங்கள் ஆதங்கத்தில் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ எங்களை வந்து இன்னும் இன்னும் வந்து இப்போ தமிழகத்துல வந்து இந்த படுகொலை, அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலை போல வேறு யாரேனும் எந்த தலைவருக்கானும் இந்த படுகொலை நிகழ்ந்திருந்தா இந்நேரம் தமிழகம் தமிழகமாக இருந்திருக்குமா? அதற்கு வாய்ப்பில்லை. எங்க தலைவர்கள் எங்களை அப்படி வளர்க்கல. அதனால நாங்க சட்டத்தின் வழியில போகணும். நாங்க அரசியலமைப்பு சட்டத்தை நம்புறோம். சட்டத்தை சட்டத்தின் ஊடாக தான் அந்த நபருக்கு ஆஹ் உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நீங்க விசாரணையின் போது எதற்காக, யாரை சமாதானப்படுத்துவதற்காக நீங்க என்கவுண்டர் போடுறீங்க? அதுவும் ஒரு உயிர் தானுங்க. நீங்க உரிய முறையில சட்டத்தின் முன்னாடி நிறுத்துங்க, சாட்சி ஆதாரங்களோட நிறுத்துங்க. இவங்க சாதாரண கூலிப்படை தான். கூலிப்படைக்கு எங்கிருந்து தைரியம் வரும்? ஆனால் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த வெட்டுக்காயங்கள் பட்ட இடங்களை எல்லாம் நீங்க வந்து மருத்துவர் இடத்துல நம்ம கேட்டோம் அப்படின்னா, ஒருவர் எங்கெல்லாம் வெட்டினா இறந்து போவாரோ அந்த இடத்துல திட்டமிடப்பட்டு வெட்டியிருக்கிறாங்க. ஆற்காடு சுரேஷ் தான் ரவுடி, அவங்க தம்பி பொன்னை பாலு ரவுடிங்களா? அப்ப ரவுடின்னா காவல்துறைக்கு தெரியாம இருந்ததா? காவல்துறைக்கு தெரிஞ்சிருந்தா அந்த ரவுடியை கண்காணிச்சு இருக்கணும்ல.
இல்லை, இப்போ நீங்கள் CBI விசாரணை bsp தரப்புலேருந்து கேட்டாலும் vck thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாநில அரசோட காவல்துறையே இது விசாரணை போதுமா இருக்கு, CBI விசாரணை இது தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த அந்த என்கவுண்டருக்கும் வந்து ஒரு மனம் ஆறுதலை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல, இது வந்து என்னன்னா, எங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கு. அவர் சமூகத்துல ஒரு தலைவர், அவர் மதிக்கக்கூடிய தலைவர் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா எங்க கட்சிக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல, எங்க தலைவர் படுகொலையில எங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல, அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம்ல. எங்க தேசிய தலைமை CBI வேணும்ட்டாங்க. இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி நீங்க இருக்கிறதுனால, திமுக இருக்கிறதுனால உங்களுக்கு CBI வேணாம், cb cid தமிழக காவல்துறையே போதும்ன்ற அளவுக்கு நீங்க சொல்றீங்க. அன்னைக்கு நேரு அவருடைய தம்பி ராமஜெயம் இறந்தப்போ நீங்க எதிர்கட்சியா இருந்துட்டு CBI தானே வேணும் நீங்க. அப்ப CBI வேணும்னா நீங்க இப்ப மட்டும் ஏன் வேணான்றீங்க?
உங்களுக்கு உண்மையாவே இந்த படுகொலையில உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா நீங்க சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்க. கூலிப்படைக்கு எப்படி சார் வரும்? பொன்னை பாலுக்கு அப்படி ஒரு வஞ்சன்ஸ் இருந்தா கூட உங்க உணர்வை வந்து தட்டி எழுப்புறதுக்கு யாரோ ஒரு பெரும்புள்ளி இருக்கணும்ல, யாரோ ஒருத்தர் மூளையா இருந்திருக்கணும்ல, யாரோ ஒருவர் வந்து இதற்கு பொருளாதார பலம் கொடுத்துருக்கணும்ல. வங்கி பரிவர்த்தனையை ஐம்பது லட்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வங்கி இல்லாம கை கையில வந்து எவ்வளோ லட்சங்கள் வந்து எவ்வளோ கோடிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த மூளையாக இருந்து செயல்பட்டவர்கள் யாருன்றத தமிழக காவல்துறை கண்டுபிடித்தாலும் அந்த கண்டுபிடிக்கப்பட்ட நபர் வந்து ஆளுகின்ற அரசுக்கு சாதகமானவர்களா இருந்தா அந்த நபரை வெளி உலகத்துக்கு காண்பிக்க மாட்டார்கள். இதற்கான காரணம் எங்களுக்கு வெளி உலகத்துக்கு தெரியாம போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா அது CBI வசம் போனா மட்டும்தான் முடியும். இவங்க வந்து இந்த கூலிப்படையோட நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய பயம். இதனோட மூலகர்த்தான்னு ஒண்ணு இருப்பாங்களே, ஏன் ஒண்ணுன்னு இருப்பாங்களே, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும். அது ஒருவேளை நாங்க காவல்துறையை வந்து நாங்க வரவேற்கிறோம், பாராட்டுறோம். எப்படி அப்படின்னா, நீங்க நேர்மையா இதனுடைய மூளையா இருந்து செயல்பட்ட குற்றவாளியை மக்கள் மத்தியில நிறுத்துங்க, நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துங்க, உங்களை நாங்க பாராட்டுறோம், வரவேற்கிறோம். CBI வேண்டாம், தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையானதுன்னு நாங்களும் பெருமிதம் அடைகிறோம். அப்படியான ஒரு செயல்பாடு நடக்காதுங்கிறதுனாலதான் நாங்க தெளிவா இருக்கிறோம் CBI வேணும்.
Armstrong அவர்களோட படுகொலைக்கு நீதி கேட்டு pa ranjith அவர்கள் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக வந்து சென்னையில் வந்து பேரணி நடத்தினாங்க. அந்த மாதிரி பேரணிகளில் பங்கேற்காதீங்க, பணம் வாங்கி கொண்டு மேற்கொள்ளக்கூடிய ஒரு பேரணிகளில் வந்து நமக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் வந்து அங்கே இருக்காங்க, அங்கே பங்கேற்காதீங்க அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. இந்த பேச்சுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அங்க வந்து ஆஹ் pa ranjith அவர்கள் வந்து அண்ணன் armstrong அவர்களோட இணக்கமா ஒரு தம்பியா இருந்து அண்ணன் தம்பி உறவு பாலத்துல இருந்தவங்க. அது நாங்க கண் கூட பார்த்தவங்க. பா ரஞ்சித்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அண்ணன் armstrong அவர்கள் தான் உற்ற துணையா இருந்து வழக்கறிஞர்கள் வந்து அவருடைய வழக்குகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து முன்னெடுத்து சென்றார். அது மட்டும் இல்லாம இந்த சமூகத்துல யாருக்கு இந்த மாதிரியான ஒரு படுகொலை நிகழ்ந்தாலும் ranjith முன்னாடி வருவார். அந்த அடிப்படையில ஒரு உணர்வின் ரீதியாக ஒரு சமூகத்தினுடைய ஒரு தலைவரை நம்ம இழந்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல, தன்னுடைய அண்ணனை இழந்து விட்டோம் அப்படிங்கிற பரிதவிப்புல அவர் எப்படி அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கணும், தன்னுடைய அழுத்தத்தை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில அவர் அந்த பேரணியை வழி நடத்தினார். அங்க யாரை வந்து யார் தவறா பேசிட முடியும்? இந்த
இல்லை, ஆளும் அரசை வந்து தவறாக விமர்சிப்பீங்க, காவல்துறை வந்து
தவறான என்னங்க விமர்சிப்பாங்க? இந்த உங்களோட சட்டம் ஒழுங்கு இங்க வந்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அதை வந்து கேட்கறது வந்து தவறா? ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கு, உன் ஆட்சியில தான் நடந்திருக்கு, இதெல்லாம் நியாயமான ஒரு பரிதவிப்பில் இங்க வந்து பஸ் எரிச்சோமா, கலாட்டா பண்ணோமா, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு கேள்விக்குறியாக்கணுமா? கிடையாது இல்ல. எங்களுடைய பரிதவிப்பை உள்ள குமுறலை வெளிப்படுத்துவதற்கு ஒரு மேடை போட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது கூட இங்க உரிமை கிடையாதா? அது வந்து ஆளுகின்ற அரசுக்கு வந்து எதிராக பேசுற மாதிரி ஆயிடுமா? அது எப்படி முடியும்? அடுத்த நாள் பேரணி இருக்கும் பொழுது முதல் நாள் வந்து வீடியோ வெளியிடுவதே என்னை போன்றவர்கள்லாம் பேரதிர்ச்சி. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல எங்க வந்து மனிதநேயத்துக்கு எதிராக, சமத்துவத்திற்கு எதிரான இங்கே ம மக்கள் துன் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு உற்ற துணையாக இருப்பவர் வந்து அண்ணன் thirumavalavan அவர்கள் தான். அப்படிப்பட்டவர் அவர்தான், அவருடைய இயக்கம்தான் அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு முதல்ல வந்து நின்று இருந்திருக்கணும். அவர்கள்தான் வந்து ஒருங்கிணைப்பு செய்திருக்கணும். தமிழ்நாடு அளவுல கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு பலம் பலமான கட்சி, இன்னைக்கு தே அங்கீகாரம் வாங்கி இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய.
இல்லை, விசிகா கிட்ட எதுவுமே கேட்காம அவரே அறிவிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல. இப்போ pa ranjith அவர்கள் வந்து அழைப்பு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு விசிகா தரப்புல இருந்து பேசுறாங்க.
இல்லைங்க, நம்ம அவங்களோட இருக்கக்கூடிய வட்டாரங்கள்ல விசாரிச்சப்போ அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. எல்லா தலைவர்களுக்கும் அவர் முறையாக அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. அதே போலதான் இவரிடத்துலையும் பேசியிருக்கிறாங்க. அவர் வரணும் வராம போகிறதும் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். இதை வந்து இது மாதிரி வீடியோ வெளியிடாம இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து அனுப்பி நீங்க அதுல பங்கெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம் ஒண்ணு. இல்லாட்டி நீங்க கடந்து போங்க, நம்ம வந்து மாநில அளவுல armstrong அவர்களுடைய படுகொலைக்கு நம்ம நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், பேர பேரணி பண்ணுவோம், கண்டனங்களை தெரிவிப்போம் அப்படின்னு உள்ளுக்குள்ள பேசியிருந்திருக்கலாம். அதை வெளிப்படுத்தி சமூக வலைதளங்கள்ல வீடியோவை போடும்போது தான் ஏன் ஈவன் we சில விசிகா தோழர்களே அங்கங்க வந்து என்ன அண்ணன் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு பேசுற அளவுக்கு நம்மளே வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இதுல அண்ணன் இப்படி பேசியிருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விசிகா தோழர்கள், இன்ன பிற கட்சி தோழர்கள் எல்லாருமே அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலையை வந்து தன்னுடைய சொந்த சம் சகோதரனினுடைய படுகொலையாக நினைத்து தன்னெழுச்சி அவங்கவுங்க எல்லா கிராமங்கள்லையும் அவருக்கான நினைவஞ்சலியை செய்தாங்க. அவருக்கான போஸ்டர் விளம்பரம், சுவர் விளம்பரங்களை பண்ணி தன் தங்களுடைய ஆஹ் உள்ள குமுறலை வந்து ஏதோ ஒரு வகையில வெளிப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட தொண்டர்களையும் நான் தலைவணங்குகிறேன். அவர்கள் உணர்வு உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன், மரியாதை செலுத்துறேன். ஆனா அதே வேளையில கட்சியினுடைய தலைமை வந்து இன்னும் வலுவா எடுத்திருக்கணும் அப்படிங்கிறதான் என்னை போன்றவர்களுடைய நிலைப்பாடு.
pa ranjith அவர்கள் அந்த பேரணியில பேசும்போது பிஜேபி முதல்ல வந்து அண்ணனை தவறாக பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் dmk IT wing இறங்கி அண்ணனை அப்படி அடித்து காலி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நான் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தினேன் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே வந்து bsp க்கு ஏன் pa ranjith அவர்கள் வாக்கு செலுத்தலை, அப்போதைக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்தாரு, இப்போதான் திமுக இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அவருக்கு தெரிய வருதா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
இதுல நீங்க ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. முதல் கேள்வி என்னன்னா, திமுக ஐடி விங்கா இருக்கட்டும், பிஜேபியினுடைய ஐடி விங்கா இருக்கட்டும், இவங்கெல்லாம் மாறி மாறி வந்து இன்னைக்கு ஊடகவியலாளர்கள்னு மாத்துக்கட்டில் எல்லாரும் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ரவுடி, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, அவர் ஏரியாவில் தான் நான் இருந்தேன், அவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவர் கூடவே நான் இருந்தேன், இப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. உங்க நீங்கள்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு மனிதன் இறந்த பிறகு பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து இருக்கிற துணிவு வீரம் கிடையாது. அது கோழைத்தனம், சுத் பச்சை அயோக்கியத்தனம். அந்த மனிதன் உயிரோடு இருக்கும் போது உங்களுக்கு பேசுறதுக்கு உங்க நான் வந்து நான் வெளியில வந்துச்சா? நீங்க வெளியில வந்து எட்டி பார்த்தீங்களா?
உங்களால் பேசியிருந்து அன்னைக்கு பேசியிருக்க வேண்டியதானே, அன்னைக்கு பேசிட்டு இன்னைக்கு பேசுங்க சார், நான் ஒத்துக்கிறேன். ஒரு மனிதன் உயிரோடு இல்லாதப்போ அவர் மீது அவதூறு பரப்புறது எந்த வகையில் நியாயம்? ஒரு ரவுடி வந்து எப்படி ஒரு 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 புத்தகத்துல வாசிச்சுட்டு என்ன இந்த தலைவர் இந்த இடத்துல இருக்கிறாங்க, பகவான் தாசன் ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவரை நம்ம ஐடென்டி பண்ணி மக்கள் மத்தியில கொண்டு போகணும், அவர் பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு உதவியாளராக இருந்திருக்கிறாரு, அவரை நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போகணும், இதெல்லாம் நம்ம வீரியமா செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது எந்த ரவுடி எந்த கட்ட பஞ்சாயத்து பண்றவர் அப்படியாமா வாமா நம்ம முதல்ல எடுத்து படிப்போம், அவருடைய தரவுகளை எடுமா, அவர் என்னென்ன புத்தகங்கள் எடுத்திருக்கிறாரு, என்னென்ன எழுதியிருக்கிறாருன்னு அப்படின்னு ஆய்வு பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை போயிட்டு கட்ட பஞ்சாயத்து ரவுடின்னு சொல்லுவது எந்த வகையில நியாயம்? முறையற்ற பேச்சுக்களை இங்கே ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து இன்னைக்கு வீரம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வீரம் கிடையாது, அது கோழைத்தனம். ரெண்டாவது, எனக்கு வந்து pa ranjith மேலே வந்து அவருக்கு வந்து ராஜராஜன் சோழன் இஷ்யூலையும் இருக்கட்டும், காங்கிரஸ் பற்றி கம்யூனிஸ்டுகளை பற்றி கேரளாவில் ஒரு பிர துணை முதல்வர் கொடுத்ததுக்காக இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அங்கேயே நடந்துருச்சு இங்கே நடக்கல அப்படின்னு, அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இன்ன பிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவருடைய சமுதாயத்தின் மேலே உள் உணர்வை புரிந்து கொண்டு அவருக்கு நான் ஆதரவு நிலைப்பாடு கொடுத்துருக்கிறேன், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் இருபத்தி ஒன்று தேர்தலில் நானும் பொன்னேரி தொகுதியில் சட் தனி தொகுதியில் போட்டியிடுறேன். அப்போ அவர் வந்து விசிகாவுக்கும் திமுகவுக்கும் என்னுடைய ஆதரவு அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டார். வீடியோ வெளியிட்ட உடனே நான் வந்து எழுத்து எழுத்தின் மூலமாக சமூக சமூக வலைதளங்கள்ல எழுதுறேன். இவ்வளோ நாள் திமுக வந்து உங்களுக்கு சமூக நீதி ஆட்சி இல்லை, சமத்துவமாக நடந்துக்கல, இப்போ உங்களுக்கு சமத்துவமாக நடந்துக்கு நடந்துக்கோன்ற அளவில் நீங்கள் எப்படி வந்து ஆதரவு கேட்பீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது bsp தானே துணை இருந்தது. நீங்கள் அண்ணன் vck அவர்களுக்கு ஆதரவு கொடுங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது, அவர் கொடுக்கணும். நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நீங்கள் எந்த வகையில் நீங்கள் இது நியாயம்? இது முறை கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் தானே வந்து நின்னோம். அப்போ ஓட்டுன்னு வரும்போது ஆட்சி அதிகாரம்னு வரும்போது எங்களை ஏன் நீங்கள் நம்பலை? அப்போ எங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். எங்கள் கட்சி தலைவர் அண்ணன் armstrong அவர்கள் இப்படி ஒரு முரண்பட்ட கருத்துக்களோடெல்லாம் அவர் இயங்க மாட்டார். எல்லோரும் சகோதரம், அவங்க நிலைப்பாடு யாரையும் யாரையும் பகைத்து கொள்ளாமல் நம்ம நம்மளோட வேலை செய்வோம், அவங்க தானாக நம்ம நம்மளை தேடி வருவாங்க அப்படின்ற நிலைப்பாடு கொண்டவர். ஆனால் என்னை போன்ற இளைஞர்கள் அன்னைக்கு நாங்கள் கேள்வி கேட்டோம், ஏங்க bsp க்கு வந்து ஆதரவு கொடுக்கல, நீங்கள் எதுக்கு விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க?
இல்லை, vck thirumavalavan அதே மாதிரி நடிச்சிருக்கோம்ல. இதுக்கு முன்னாடி எல்லாம் போராட்டம் பண்ணலை, வேங்கைவயல் சம்பவத்துக்கும் போராட்டம் பண்ணலை, நாங்குநேரி இஷ்யூவாக இருக்கட்டும், சேலத்தில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இந்த சம்பவத்துக்கெல்லாம் அவர் வந்து போராட்டம் அறிவிக்கல. இதுக்கு போராட்டம் அறிவிக்கிறாருன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் நகர்வாக இருக்கும், அதனால வந்து ஆதரவு தெரிவிக்க வேணும்னு சொல்லியிருக்கலாம்ல.
ஏங்க அரசியல் நகர்வா இருக்கணும். அவருன்னா நான் தேர்தல் ஓட்டு அரசியலுக்கு வரேன்னு ஏதாவது சொன்னாரா?
இல்லை, ஓட்டு அரசியல் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாருல.
ஓட்டு அரசியல்னா தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டாரா? வரவே இல்லையே. அவர் எதனா இயக்கம் தானே கட்டுறாரு. நான் தேர்தலில் இப்போ ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வி விஜய் சொன்ன மாதிரி நான் இருபத்தாறு தேர்தலில் வருவேன் எதனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா?
இல்லை அதுக்கு அடுத்த பிற இதில் தேர்தலில் வர நாடாளுமன்ற தேர்தலில் வரப்போறேன்னு எதனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா? ஓட்டரசியலில் தான் இருக்கிறேன்னா ஓட்டு போடுற எல்லாருமே ஓட்டு அரசியலில் தான் இருக்கிறோம். இன்னைக்கு காலில் போடுற செருப்புலேருந்து தலையில் போடுற கிளிப்பு வரைக்கும் அரசியல் இருக்குது, அரசியல் இல்லாமல் கிடையாது. அதனால் எல்லா ஓட்டு போடுற எல்லாருமே அரசியல்வாதிகள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவர் ஒரு இயக்கமாக நான் வந்து இங்கங்கே வேலை செய்ய போகிறேன், இந்த இது என்னுடைய கட்சி பேர், இந்த இந்த தேர்தல் என்னுடைய இலக்கு, இந்த தேர்தல் என்னுடைய நாடாளுமன்ற இலக்கு அப்படின்னு ஏதாவது பதிவு செய்திருக்கிறாரா? எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு நீங்கள் பயப்படணும்?
அதே மாதிரி pa ranjith அவர்கள் பேசுனதுல வந்து நாற்பது சதவீதம் நாங்கள் தான் இருக்கோம், சென்னை எங்களை எங்களை மீறி ஆள முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் ரவுடின்னு சொன்னால் ஆமாம் நாங்கள் ரவுடி தான் அப்படின்னு ஒத்துக்கிறோம், இதற்கு முன்னாடி நாங்கள் ரவுடி இல்லை அப்படின்னு பேசிட்டு ரவுடி தான் சொல்கிறாரு. அதே மாதிரி நாற்பது சதவீதம் சொல்லும்போது நீங்கள் தான் நாற்பது சதவீதம்னா மற்றவர்கள் யாருமே இல்லையான்னு கேட்குறாங்கல்ல சென்னையை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, சமீபத்தில் கூட ஒரு தோழர் ஒருத்தர் பேசியிருந்தார், வந்தாரை வாழ வைத்தவர் த தமிழகம் கிடையாது, வந்தாரை வாழ வைத்தது சென்னை தான். சென்னையில் பூர்வகுடிகள்னு இங்கே இருந்தது யாரு? உண்மையான சென்னையோட வரலாறு இங்கே எல்லாருக்கும் தெரியுமா? படிச்சிருக்கிறாங்களா? பெரும் பரசேரின்னு இருந்தது எது? இன்னைக்கு கண்ணகி நகர்ல வந்து அட அடப்பட்டு இருக்கக்கூடிய கூட்டம் எது? சத்தியவாணி முத்து நகர்லேருந்து எவிக்ஷன் பண்ணி இடம்பெயர்ந்து சென்னைக்கு அப்புறப்படுத்தக்கூடிய கூட்டம் யாரு? சென்னையில பெரும்பகுதி இன்னைக்கு இப்போ தலித் மக்கள் தானே இருந்தாங்க. அதுல குறிப்பா பறையர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் தானே அதிகமா இருந்தாங்க. எனக்கு உட்சாதி எனக்கு உட்சாதி அரசியல் கிடையாது. அன்னைக்கு பின்னி மில்லுல வேலை பார்த்த தொழிலாளர்கள் யாரு? பின்னி மில்லோட புளியந்தோப்பு கலவரம் என்ன? இவங்களுக்குலாம் இந்த வரலாறு தெரியுமா? புளியந்தோப்போட கலவரத்துல யார் யார் ஈடுபட்டாங்க? எந்த தலைவர்கள் ஈடுபட்டாங்க? நீதி கட்சி யாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தது? எம் சி ராஜா யாரு எந்த மக்கள் பக்கத்துல இருந்தாரு? மற்ற அருந்ததியர் தலைவர்கள் யாரோட பக்கத்துல இருந்தாங்க? இப்போ இங்க இங்க சென்னையை தீர்மானிக்கக்கூடிய அரசியலே வந்து தலித்துகள் கிட்ட தாங்க இருந்தது. அது இன்னைக்கு நேத்து கிடையாது, இது நீதி கட்சி காலத்துல இருந்தே இருந்தது. அந்த அரசியல் தெரியலன்னா போயிட்டு படிக்க சொல்லுங்க. ஏன் இன்னும் அடையாறு ஆலமரம் வரலாறு தெரியலன்னா போய் பாருங்க, படிங்க.
இல்லை மற்ற சமூகங்கள் இல்லையா, நீங்களே நாற்பது சதவீதம் சொல்கிறாங்க.
எல்லாருமே இருக்கிறாங்க தான், எல்லாரும் இருக்கிறாங்க தான். இன்னைக்கு வந்த வந்தவங்க எல்லாம் எங்களை காலி பண்ணி அப்புறப்படுத்திட்டாங்கன்ற உள்ள குமுறலோட பேசுறாரு. சென்னையே வந்து இன்னைக்கு எல்லா இருக்கிற எல்லா அடையாளமே இப்ப தலித்துகளினுடைய அடையாளம் தான், இல்லைன்னு மறுக்க முடியுமா? அடையாறு ஆலமரத்துல இருந்து மின்ட்டு மணிகுண்டுல இருந்து எல்லாமே இப்ப தலித்துகளினுடைய அடையாளம் தானே. பின்னி மில்லுல இருந்து எங்களோட ரத்தம் சிந்தப்பட்டிருக்குல்ல பின் பின்னி மில்லுல
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலித்த அரசியல், அதே மாதிரி பறையர் அரசியல் பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. நான் நீங்கள் வந்து தேவைப்படும் போது பறையர்னு சொல்லிக்கிறீங்க, அப்படி இல்லாத இல்லாத போது அருந்ததியரை அருந்ததியர்னு குறிப்பிட்றீங்க. ஆனால் பறையர்னு வரும்போது அதை அவர்களை தலித்தா அடையாளப்படுத்துறீங்க, எங்களை மட்டும் ஏன் தலித்தா அடையாளப்படுத்துறீங்கன்னு கேட்குறாங்க.
கிடையாது. முதல்ல ஒரு நிலைப்பாடு நான் தெளிவுபடுத்திடுறேன். எங்களுக்கு உட்சாதி அரசியல் கிடையாது. எ நாங்கள் எல்லாருமே எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எம்பிசி, சிறுபான்மையினர் எல்லாரும், மைனாரிட்டிஸ் எல்லாருமே சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். வெகுஜன மக்களுக்கான கட்சி தான் பகுஜன் சமாஜ் கட்சி. இப்போ எங்களுக்குள்ள உட்சாதி பிரிவு கிடையாது. இங்கே சிலர் அந்த அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இங்கே சாம்பவ குலம்ன்றாங்க, அந்த குலம்ன்றாங்க, இந்த குலம்ன்றாங்க. அதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நாங்கள் அது வன்மையாக கண்டிச்சுக்கிட்டே தான் வரோம். ஏன் நேற்றைய தினம் வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து படுகொலை செய்யப்பட்டதுக்காக வந்து நம்முடைய சகோதரர் வந்து முதல் முறையா வந்து முகநூல்ல வந்து அந்த செய்தியை பரப்புறாரு. அதை கேள்விப்பட்ட உடனே நாங்க பதறி போய் ஃபோன் பண்றோம். அதுக்கு காரணகர்த்தா யாருன்னு விசாரிக்கிறோம். உரிய முறையில நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து நம்ம சிறுபான்மை சமூகத்து சகோதரரை இந்த மாதிரி படுகொலை செய்திருக்க கூடாது, அதுக்கு நீதி வேணும், நம்ம போராடுவோம். நம்ம சகோதரனை பண்ணியிருந்தாலும் தவறு தவறு தான். நியாயம் யார் பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்படுபவரின் பக்கம் நிற்பதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதியின் பக்கம் நாங்கள் என்றைக்குமே இருப்போம், அதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு பேசுறவங்க உற்சாதி அரசியலுக்காக ஆஹ் இன்னைக்கு வந்து அருந்ததியர்களை வந்து பிளவுபடுத்தி காட்டணும், பள்ளர்களை பிளவுபடுத்தி காட்டணும் அப்படின்னு இதுல ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை புரிந்து கொள்ளாதவர்கள் இந்த உற்சாதி அரசியலுக்குள்ள மாட்டிக்கிட்டு சிக்குண்டு சிதறுண்டு கிடக்கிறார்கள். இவர்களை ஒன்றிணைக்க வேண்டிய தேவை BSPக்கு இருக்கு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சிம்புதேவன் இயக்கத்தில் காமெடி கிங் யோகி பாபு நடிப்பில் போட் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி முதல் திரையரங்குகளில்.
குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும்.